ஒடிசா மாநிலம் பூரியில் உலக புகழ்பெற்ற ஜெகன்நாதர் கோவில் ரத யாத்திரை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மக்கள் வெள்ளத்தில் தேர் மிதந்து செல்லும் கண்கொள்ளா காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், ஜெகன்நாதர் கோவில் ரத யாத்திரை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ரத யாத்திரையின் சிறப்புகள் என்னவாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
ஒடிசா என்று சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருவது பூரி ஜெகநாதர் ஆலயம்தான். அந்த புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய உலக புகழ்பெற்ற தேர் திருவிழா கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ரத யாத்திரை இன்று தொடங்கியுள்ள நிலையில் ஜெகநாதர் கோவிலினுடைய தேரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது வடம் பிடித்து இழுத்து வருகிறார்கள். பூரியே ஒரு அழகான கடற்கரை நகரம். தற்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே குழுமி இருப்பதை பார்க்கும்போது பூரி கடற்கரை இடம்பெயர்ந்து அங்கு ஜெகநாதர் ஆலயத்திற்கு வந்து விட்டதோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு பக்தர்கள் கூட்டம் அங்கு ஈக்களை போல மொய்த்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா என்பது ஒடிசாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஜெகநாதர் ஆலயத்தினுடைய தெய்வங்கள் என்று பார்த்தோம்னால் மூன்று தெய்வங்கள் அங்கே இருப்பார்கள். ஒருவர் பாலபத்திரர், மற்றொருவர் ஜெகநாதர், மற்றொருவர் அவர்களுடைய சுப தங்கை சுபத்ரா. இந்த மூன்று தெய்வங்கள் தான் அங்கு பிரதான தெய்வம். இந்த மூன்று பேருக்கும் தனித்தனியே தேர்கள் வடிவமைக்கப்பட்டு இந்த ரத யாத்திரை என்று நடைபெறும். அந்த ரத யாத்திரை தான் தற்போது கண்கொள்ளாத காட்சியாக தற்போது அந்த ரத யாத்திரை துவங்கி இருக்கிறது. குறிப்பாக ஜெகநாதருக்கு நாற்பத்தி ஐந்து அடி உயர நந்தி கோஷமும், பாலபத்ரருக்கு நாற்பத்தி நான்கு அடி உயர தலத்வாஜா என்கிற தேரும், சுபத்ராவுக்கு நாற்பத்தி மூன்று அடி உயர தற்பதலனா என்ற பிரம்மாண்ட தேர்வு தேர்கள் உருவாக்கப்பட்டு அதன் மீதுதான் தற்போது இந்த ரத யாத்திரை துவங்கி இருக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான தேர் சக்கரங்களை கொண்ட தேர் என்பது இதில் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக ஜெகநாதருக்கு பதினாறு சக்கரங்களை கொண்ட தேரும், அதே போல பாலபத்தருக்கு பதினான்கு சக்கரங்களை கொண்ட தேரும், அவருடைய தங்கை சுபத்ராவுக்கு பன்னிரண்டு சக்கரங்களை கொண்ட தேரும் இதில் இடம்பெறுவது வழக்கம். தங்கள் இருப்பிடத்திலிருந்து புறப்படுகின்ற ஜெகநாதர், பாலபத்ரர், சுபத்ரா ஆகியோர் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தங்களின் அத்தை கோவிலான மௌசிமா கோவிலுக்கு சென்று ஓய்வெடுப்பார்கள். பின்னர் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குண்டிச்சா கோயிலை சென்றடைந்ததும் ஜெகநாதர் அங்கே ஓய்வெடுப்பார். இந்த திருவிழா மொத்தம் நான்கு நாட்கள் நடைபெறும். நான்கு நாட்களில் தங்களது கணவர் ஜெகநாதரை காண லட்சுமி தேவி, குண்டிச்சா தேவி கோவிலுக்கு வருகை தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக ஒடிசா மாநிலம் முழுவதுமே விழா சொல்ல வேண்டும். லட்சக்கணக்கான பக்தர்கள் குழுமியிருந்து தங்களது தெய்வமான ஜெகநாதரை மனமுருக பக்தி.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.